தமிழக அமைச்சரவையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இடம்பெற திமுகவை திருமாவளவன் மிரட்டி வருகின்றார். கொல்லங்குடியில் மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் பேட்டி. சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி மேப்பிள் கிராமங்களில் பாஜக புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாம்களில் கலந்து கொண்ட மத்திய இணை அமைச்சர் செய்தியாளரை சந்தித்த போது தனது தேவைக்காக திமுகவை திருமாவளவன் மிரட்டி வருகின்றார். ஆட்சியில் பங்கு என்று அவரது தேவை என்ன என்பது இப்போது வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. கோவில்களில் வளர்க்கப்படும் யானைகளின் பராமரிப்பை மேம்படுத்த வேண்டும். தமிழகத்தில் விசிக ஒட்டுமொத்த தலித்களின் கட்சி கிடையாது. பாஜக பாமகவை பற்றி பேச திருமாவளவனுக்கு யோகிதை கிடையாது. அமெரிக்கா சென்ற முதல்வர் தொழில் முதலீடு குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். சென்னையில் செயல்படும் கம்பெனிகளின் முதலீடுகளை ஈர்க்க அமெரிக்கா சென்றிருக்க வேண்டிய அவசியமில்லை. உடல்நலம் குறித்து சிகிச்சைக்காக முதல்வர் வெளிநாடு சென்றிருந்தால் அது பற்றி வெளிப்படையாக தெரிவித்திருக்கலாம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் கூட்டணி கட்சியினருக்கு அமைச்சரவையில் இடம் வழங்கப்பட்டுள்ளது. அதுபோல் திமுக கூட்டணியினருக்கு அமைச்சரவை பங்கு என்பது குறித்து அவர்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை மொட்டை அடித்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மத்திய அரசு துரிதமாக செயல்பட்டு அவர்களை விடுவித்து வருகின்றது. இலங்கை இந்தியா மீனவர்களுக்கான ஒருங்கிணைந்த கூட்டம் நடைபெறுவதற்கு சில தாமதங்கள் ஏற்பட்டு வருகின்றது. பாஜக ஆட்சியில் மீனவர்கள் பிரச்சினை சுமூகமாக தீர்க்கப்பட்டு வருகின்றது. செல்போன் வைத்திருப்பவர்களெல்லாம் செய்தியாளராகிவிட்டனர். வரைமுறையின்றி செயல்படும் யூடியூப் சேனல்களை மத்திய அரசு வரையறைப்படுத்த கருத்துக்கள் கோரப்பட்டுள்ளது. இப்போது யூடியூப் அவர்களுக்கும் சமுதாய கடமை உண்டு என்பதை மனதில் கொள்ள வேண்டும் எனக்கு வேண்டுகோள் விடுத்தார். உத்தரகாண்டில் சிக்கியுள்ள தமிழர்களை மீட்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. சிறு நகரங்களிலும் தனியார் FM radio நடத்த அலைவரிசை வழங்கப்பட்டு வருகின்றது. பாஜகவிற்கு முருக பக்தர்களின் ஆதரவை பார்த்து திமுக முருகன் மாநாடு நடத்தியுள்ளது. இது எல்லாம் திமுகவின் தேர்தல் அரசியல் வெளிப்பாடு என மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார்.
முறையில் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை உறுப்பினர்களை சேர்த்து அந்த உறுப்பினர்கள் மூலியமாக புதுப்பித்தல் மூலியமாக கிளை தேர்தல், மண்டல தேர்தல், மாவட்ட தேர்தல், மாநில தேர்தல், அகில கட்சி நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி. இந்த பாரதிய ஜனதா கட்சியில் வருகிற இந்த 2 உறுப்பினர் சேர்ப்பு, அதைத் தொடர்ந்து எங்களுடைய ஆர்கனைசேஷனல் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தேர்தல்கள் தான் நடக்கிறது. அதில் ஒரு பகுதியாக இன்றைக்கு உறுப்பினர் சேர்ப்புக்கு வந்திருக்கு.
வந்து பங்கு திடீர்னு திருமாவளவன் கோரிக்கை வைக்கிறார்.
நான் இது 2 நாளைக்கு முன்னாடியே சொன்னேன். அவர் எதுக்கு இந்த மதுவிலக்கு மாநாடு அப்படின்னு கேட்கும்போது அவர் ஏதோ ஒரு பெரிய டிமாண்டை வச்சிருக்கிறாரு. அந்த டிமாண்டை அவர் அதனால அவர் வந்து அரசாங்கத்தை மிரட்டுவதற்காக, அதுவும் அவர் வெளிநாடுல இருக்கும் பொழுது அவரை மிரட்டும்.